வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் வந்து நம்ம குறிப்பாக வந்து நம்ம 2ஆம் தேதிக்கான வீடியோ போடும்போது நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு நம்ம போன மாதத்தில் நம்ம சொல்லும் போது சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு 8ஆம் நம்பர் தான் நமக்கு பேசிக்காக வரணும். ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர், அதை தான் இந்த மாதம் ஃபஸ்ட்டில் வச்சு ஆடுவாங்கிற நம்ம முடிவுக்கு வந்திருந்தோம். அதுலேயும் குறிப்பாக டபுள்ஸ் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை தான் நமக்கு இன்றைக்கி இவ்வளோ பெரிய வின்னிங். அதாவது 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 8ஆம் நம்பர் தான் வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா நமக்கு 8ஆம் நம்பர் தான் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. 8ஆம் நம்பர் இந்த மாதம் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட்டில் ஆடுவாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே தான் ஆடுனாங்க, மாற்றி ஆடலை. நம்ம அப்போ என்ன கணக்குன்னா நம்ம இப்படி ஆடினா இந்த மாதிரி ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த எதிர்பார்ப்புகள் அப்படியே வந்து நமக்கு நடந்தது. அதனால தான் டக்குன்னு இப்போ சொன்ன மாதிரியே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து 8ஆம் நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் இந்த ட்ராவில் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்துச்சு, நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காருண்யாவுடைய ரிசல்ட் இருக்குது. 704வது குழுக்கள். ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா 499 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பரையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நமக்கு இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இதில் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் நமக்கு வருங்கிறத நம்ம நேற்றே வந்து நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம். வீடியோ போட்டப்பயே கண்டிப்பாக வந்து பெண்டிங் நம்பர் 8ஆம் நம்பர், அதுவும் 8ஆம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகணும். 1வது மாதம் ஃபஸ்ட்டில் எடுத்தோடனே உங்களுக்கு என்ன வரணும், 8ஆம் நம்பர் தான் வரணுங்கிறத நம்ம அன்றைக்கே முடிவு பண்ணி சொல்லிட்டோம். இதான் வரப்போகுது, வேறு எதுவும் வராது. ஏன்னா தெரிஞ்சிருச்சு எனக்கு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகும், இல்லைன்னா மேட்ச் ஆகாதுன்னு. அதே மாதிரி 5வது மாதம் பூராமே நமக்கு நம்ம டபுள்ஸ் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. நாளைக்கு இல்லை நாளைக்கோ கண்டிப்பாக வந்து டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதம் ஃபஸ்ட்டில் டபுள்ஸ் கொடுத்துருக்காங்களே அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு 10 15 பாதி ட்ராவுக்கு பாதிக்கு பாதியாவது இல்லை ஒரு 30 ட்ராவில் ஒரு 8 ட்ரா 10 ட்ராவாக்காச்சும் நமக்கு கொடுப்பாங்க கண்டிப்பாக, சரிங்களா? டபுள்ஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது, சரிங்களா? எப்படி இருந்தாலும் ஒரு 10 ட்ரா இந்த மாதம் கொஞ்சம் போன மாதம் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்குறதுக்கு ஒரு 2 ட்ரா 3 ட்ரா பெண்டிங் நம்பர் அதிகமாக கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துருவோம். அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஓவரால் பார்த்தலாம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னையோட சேர்க்காம, அதாவது நம்ம நேற்று ரிசல்ட் வரைக்கும் 9 ஏ 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 9, பி போர்டில் 10, சி போர்டில் 26. அது இன்னையோட சேர்த்தினா கொஞ்சம் அதிகமாக தான் வரும்.
3 போர்டுமே பெண்டிங் நம்பர்னு எடுத்தீங்கன்னா 1ஆம் நம்பர் நமக்கு 3 போர்டு பெண்டிங் ஆயிரும். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 5. அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 18, இன்னையோட 19ன்னு வச்சுங்களேன். சி போர்டில் நமக்கு 1 1 2 இது மாதிரி தான் வருது கணக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இந்த மூணாம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 8. நமக்கு இதுவும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து நமக்கு 7. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 24. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 20, பி போர்டில் 45, பி போர்டில் 27 இருந்துச்சு. நமக்கு இன்றைக்கி எட்டாம் நம்பர் எடுத்திருந்தாங்க 0, இங்கேயும் 0 வந்துருச்சு நமக்கு. இன்னும் 45 நாளாக அன்றைக்கி பி போர்டில் மட்டும் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அது கொஞ்சம் எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி இப்போ ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 4 தான். அதே மாதிரி நமக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து 17 நாள் இருக்குது, சி போர்டில் 2 போர்டில் நமக்கு 0. ஏன்னா உங்களுக்கு 900ன்னு வந்துச்சுன்னா நம்பர், அப்போ நமக்கு 0 வந்துருச்சு. அப்போ இன்னும் வந்து பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா உங்களுக்கு 0 வந்து நமக்கு ஏ போர்டில் மட்டும் ஒரு 19 நாளாக இருக்குது. 19 நாளாக பார்க்கும்போது ஆயிடுச்சு. 17 என்னையோட 18 நாளாக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. அதே மாதிரி இந்த சொர்ண கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 828ன்னு ஆடிட்டாங்க இல்லையா? இதுதான் ஃபஸ்ட்டு ட்ரா. இந்த சொர்ண கேரளாவில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரா வந்து நமக்கு எஸ்கே வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு அடுத்தடுத்த ட்ராக்களில் எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு காருண்யா ப்ளஸ்ஸு, காருண்யா, அதே மாதிரி ஸ்ரீசக்தி, இந்த 3 கம்பெனி மட்டும்தான் நமக்கு பழைய கம்பெனிகளை தவிர மற்றபடி சொர்ண கேரளாவாகட்டும், அதே மாதிரி இந்த சம்ருதி அப்படிங்கிறதாகட்டும், அதே மாதிரி பாக்கியமித்ரா, அதே மாதிரி தனலட்சுமி, இதெல்லாம் வந்து நமக்கு புது ட்ரா. இந்த மாதத்தில் நமக்கு எப்படி ஆடுவாங்கங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரிங்களா? இனி புது புது ட்ராவாக வரும். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வரலாம் வந்தா அப்படின்னா நமக்கு இது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து இது ஏற்கனவே நமக்கு ஆடின நம்பர் தான். அதனால் இது நம்ம ஈஸியாக வின்னிங் எடுக்கிற நிறையா சான்சஸ் இருக்கும், பார்க்கலாம். அதே மாதிரி இதில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், நேற்று அடிக்கப்பட்ட நம்பர்னால் 8 2 8ன்னு ஆடினாங்க டபுள்ஸு. இந்த 8 2 8க்கு டபுள்ஸுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோம், 4ஆம் நம்பருக்கு தாங்க கொடுக்குறோம். 4 நம்பர் தான் வரணும். 8க்கு 4ங்கிறது என்றைக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பரு, கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய நம்பரும் கூட. 8ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் மட்டும்தான் இருக்குது.
இந்த 8ஆம் நம்பருக்கு மட்டுமே நீங்கள் கணக்கு எடுத்தாலுமே நீங்கள் நாளைக்கு வர ஒரு வின்னிங் நம்பர் வந்துடும் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம என்ன சொன்னோம்னா 9ஆம் நம்பருக்கு நம்ம என்ன கணக்கு வச்சோன்னா 9ஆம் நம்பர் 0, இந்த 9 0வுக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து நமக்கு 8ஆம் நம்பராக இருந்ததுனால 8ஆம் நம்பர் கண்டிப்பாக அடுத்துல வரும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். 8 7ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் வேறு எதுவும் பண்ண வேணாம் நம்ம எதிர சொன்னோம். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 8 2க்கு பதிலாக 8 2ன்னு வந்துருச்சு, 7 2க்கு பதிலாக 8 2 வந்துருச்சு. இதில் 8ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தா அது வந்துருச்சு. ரெண்டு பக்கம் வந்துருச்சு நமக்கு. அதுதான் அங்கே ப்ளஸ் பாயிண்ட்டு. நம்ம டபுள்ஸில் ரெண்டு பக்கம் வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருச்சு. அதனால தான் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் 828க்கு ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி தான் இப்போ 4ஆம் நம்பரும் இந்த 8ஆம் நம்பரை மட்டுமே நீங்கள் கால்குலேட் பண்ணி எடுத்தீங்கன்னா நாளைக்கு வின்னிங் நம்பர். அதனால தான் 8க்கு 2 அப்படிங்கிற நம்பர், 2க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 2ஆம் நம்பருக்கும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைக்கக்கூடிய நம்பரில் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 4ஆம் நம்பர் வந்தாலும் 2ஆம் நம்பர் வந்தாலும் 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் வந்தாலும் 4 நம்பர் மேட்ச் ஆகும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ 4ஆம் நம்பர் 3 போர்டுக்குமே காமனான ஒரு நம்பராக தெரியுது. அதனால் நம்ம 4ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் யாராவது 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பரே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குங்க, இதுவும் அதே தாங்க. 4ஆம் நம்பருக்கு எந்த அளவுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறோமோ அதே அளவுக்கு 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கும் கொடுக்கணும். என்ன காரணம்னா 8ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அப்போ இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு இந்த 82க்கு 82 ஆகட்டும் இல்லை 826 ஆகட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டு கொடுக்கும். கட்டாயமாக இது வரும், சரிங்களா? ஏன்னா நமக்கு இது அதிகமாக வந்து மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், டேரெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 2க்கு 6 வராதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம அதிகமாக தான் கொடுப்போம். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வராதுன்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன, நம்ம அதிகமாக தான் கொடுப்போம், அதான் அதிகமாக வரும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதனால் நம்ம இந்த ரெண்டு நம்பருமே பிரதான நம்பர். ஏன்னா இந்த 828க்கு ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6 4ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப உறுதியான நம்பர். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், சரிங்க. இதை தாண்டி தான் வேறு வேறு நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்கும். 1ஆம் நம்பர் இங்கே கொண்டு வந்தாலும் அது வேஸ்ட்டு. அதே மாதிரி இந்த இடத்துல நீங்கள் என்ன கொண்டு வரலாம், 3ஆம் நம்பர் கொண்டு வந்தாலும் 8க்கு 3 பவராக மாறிடும். 7ஆம் நம்பர் கொண்டு வந்தாக்கா வரும், 7ஆம் நம்பர் வரும், மேட்ச் ஆகும். பட் இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு கேட்டால் இல்லை, ஏதோ ஒரு போர்டுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமே தவிர ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. எக்ஸாக்ட் மேட்சிங் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் தான் எக்ஸாக்ட் மேட்சிங் 82க்கு, சரிங்களா? அதை தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரும் நம்ம அதே தான். 5ஆம் நம்பர் கூட ஓரளவுக்கு நமக்கு இந்த மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8க்கு 5, அதே மாதிரி 2க்கு 5, 8க்கு 5. இந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகும். இதில் ஏதாவது ஒரு சான்ஸ் மிஸ் ஆச்சு அப்படின்னா இது வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா 8க்கு 5, 2க்கு 5, 2க்கு 5, 8க்கு 5 அந்த கணக்கில் கொடுக்குறோம். சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன கொடுக்குறோம்? ஏழாம் நம்பர். அப்போ ஏழாம் நம்பர் 8க்கு 7, 7க்கு 2, 2க்கு 7, 7க்கு 2. சரிங்களா? இந்த மாதிரி மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகாத வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். ஆக மொத்தம் நம்ம என்ன கொடுக்குறோம்னா 4 6 7 5ங்கிற நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.